வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்னொரு DreamStart Labs வீடியோவிலே உங்களை நாங்கள் சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவிலே நாங்கள் ஒரு பகிர்ந்தளிப்பை எவ்விதமாக செய்ய முடியும் என்று பார்க்க இருக்கிறோம். இதை பற்றி நாங்கள் பதினைந்தாம் இலக்க ஒரு வீடியோவிலே ஏற்கனவே இதை பற்றி நாங்கள் சம்பாஷித்திருந்தோம். இன்னும் கூடுதலான தகவல்களை நாங்கள் இந்த வீடியோவிலே பார்க்க இருக்கிறோம். அந்த வீடியோவில் பார்த்து சில விஷயங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். சில நேரங்களிலே ஒரு சுற்று முடிந்த பிறகோ இல்லாவிட்டால் ஏதோ ஒரு காரணத்துக்காகவோ நாங்கள் பகிர்ந்தளிப்பை நாங்கள் செய்ய விரும்பலாம். எங்களோட சேமிப்பையும் லாபத்தையும் சேர்த்து பகிர்ந்தளிக்க விரும்பலாம். அந்த நேரத்தில் நாங்கள் என்ன செய்யலாம் என்பதை நாங்கள் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் கூட்டங்கள் என்ற பகுதியிலே நாங்கள் பார்க்கிறோம் பகிர்ந்தளிப்பும் கணிப்பான், அதை நாங்கள் கிளிக் செய்யலாம். அங்கே நீங்கள் பார்ப்பீர்கள், எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்கள் இருக்குது. ஒன்று குழு, ஒன்று உறுப்பினர்கள். இப்போ நாங்கள் இந்த குழுவில் பார்த்தோம் என்றால் முக்கியமான விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, நாங்கள் பங்களிப்பு செய்வதற்கு முன் கடன்கள் எல்லாம் செலுத்தப்பட்டிருக்க வேணும், தண்ட பணங்களும் செலுத்தப்பட்டிருக்க வேணும். அப்படி இல்லாமல் எங்களுக்கு ஒரு பகிர்ந்தளிப்பை செய்ய முடியாது. அது ஞாபகத்தில் வச்சுக்கொள்ளுங்க. நாங்கள் உறுப்பினர்களுக்கு போகலாம். ஆனால் இப்போ நாங்கள் குழுவிலே நாங்கள் போய் நாங்கள் இப்பொழுது பகிர்ந்தளிப்பை செய்ய தொடரவும் என்றதை நாங்கள் செய்ய போகிறோம். அதை நாங்கள் கிளிக் செய்தவுடன் அது உறுப்பினர்கள் பாதிக்கு எங்களை திருப்பி கொண்டு வரும். இங்கே நாங்கள் உறுப்பினர்களுடைய எல்லா விவரங்களையும் நாங்கள் பார்க்கலாம். இப்பொழுது நாங்கள் பகிர்ந்தளிப்பை செய்ய நாங்கள் தொடரவும் என்ற பகுதியை நாங்கள் கிளிக் செய்யும் பொழுது உறுதியாக கூறுகிறீர்களா என்ற ஒரு கேள்வி வரும். ஆம், நாங்கள் உறுதியாக அதை செய்ய போகிறோம். இப்பொழுது உறுப்பினர்களுடைய எல்லா பெயர்களும் அங்கே இருக்கும். இப்போ நாங்கள் பகிர்ந்தளிப்பை நிறைவு செய்வோம் என்ற பட்டனை நாங்கள் கிளிக் பண்ண பிறகு இங்கே சில சில கேள்விகள் எங்களுக்கு கேட்டிருக்கு. அதாவது நாங்கள் சமூக நிதி இவை எல்லாவற்றையும் மற்ற புதிய சுற்றுக்கு கொண்டு போகிறோமா, இல்லாவிட்டால் நாங்கள் அதை இப்பொழுதே நாங்கள் அதனை செலுத்த விருப்பமா என்று நாங்கள் சமூக நிதியை செலுத்துமாறு சொல்லிவிட்டு மற்ற எல்லா நிதியும் நாங்கள் அடுத்த சுழற்சிக்கு அடுத்த சுற்றுக்கு நாங்கள் கொண்டு போகலாம். இப்பொழுது நாங்கள் பகிர்ந்தளிப்பை நிறைவு செய்வோம் என்ற பகுதிக்கு நாங்கள் போகலாம். ஆம், அந்த நேரத்திலே எங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, காப்பு பிரதி எடுக்கவும் பின்னர் எடுக்கவும் என்று. நாங்கள் இப்பொழுதே காப்பு பிரதி எடுக்கலாம். அப்போ எங்களுடைய எல்லா பதிவுகளும் சேமிக்கப்படும்.
ஆம், நாங்கள் அந்த பகிர்ந்தளிப்பு செய்ய எடுத்த முயற்சிக்கு எங்களுக்கு வெற்றி கிடைச்சிருக்கிறது. இப்பொழுது நாங்கள் அடுத்த என்ற பாதிக்கு போகும் பொழுது இது நாங்கள் சுற்றை இப்பொழுது முறித்து விட்டோம் பகிர்ந்தளிப்பு செய்வதன் மூலமாக. இப்போ இங்கேயும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கிறது, நீங்கள் கவனிக்கலாம். ஒன்று, புதிய சுற்றை ஆரம்பிக்கலாம், இல்லாவிட்டால் இதிலிருந்து வெளியேறி பின்னர் ஆரம்பிக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு வெளியேறி பின்னர் ஆரம்பிக்க வேண்டும் என்றால் நீங்கள் அதை கிளிக் செய்யலாம். ஆனால் இப்பொழுது நாங்கள் இந்த வீடியோவில் கற்றுக்கொள்ள இருப்பது புதிய சுற்றை திரும்ப ஆரம்பிக்கும் ஒரு விஷயம். எனவே அதற்காக நாங்கள் அந்த அதை நாங்கள் கிளிக் செய்கிறோம். இப்பொழுது ஆரம்பிப்போம் என்று வரும் பொழுது நீங்கள் இப்பொழுது பார்த்தீர்கள் என்றால் அடுத்த சுற்றுக்கு தயாராவோம் என்ற குழி விவரம் வரும். அங்கே நீங்கள் முழு சுய விவரம் என்று நீங்கள் போட்டவுடன் நீங்கள் கவனிக்கக்கூடிய ஒரு அம்சம்தான், நீங்கள் போன சுற்றில் கடந்த சுற்றில் போட்ட எல்லா விஷயங்களும் இங்கே இருப்பதை நீங்கள் அவதானிப்பீர்கள். அங்கே நாங்கள் என்னென்ன விஷயங்களை நாங்கள் போட்டோமோ அதை மாற்ற வேண்டியிருந்தால் மட்டும் நாங்கள் மாற்றலாம், இல்லாவிட்டால் நாங்கள் அதனை ஓகே செய்து கொண்டே நாங்கள் போகலாம். இப்படியாக நாங்கள் யாப்பு, வட்டத்துக்கான கால அட்டவணை எல்லா பகுதிகளையும் நாங்கள் முடித்துக்கொண்டு நாங்கள் போகலாம். அதுக்கு பிறகு கடைசியில் நீங்கள் பார்ப்பீர்கள் புதிய சுற்றை பதிவு செய்தல் என்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதை பற்றி தான் நாங்கள் அடுத்த வீடியோவிலே அதை எப்படி செய்யலாம் என்பதை நாங்கள் பார்க்க இருக்கிறோம். எனவே அந்த வீடியோவில் சந்திக்கும் வரை நீங்கள் இந்த வீடியோவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி.